வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம தமிழ் சினிமாவின் தனித்துவமான இயக்குனர் பாலா அவர்களின் படைப்புப் பயணத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். 1999 இல் சேது படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான பாலா, அதன்பின் தனது படங்களில் சமூக பிரச்சினைகள், மனித மனதின் உண்மையான போராட்டங்கள், வறுமை, வலி, அன்பு ஆகியவற்றை மிக வலுவாக காட்சிப்படுத்தியுள்ளார். நந்தா, பிதாமகன், நான் கடவுள், பரதேசி, அவன் இவன், நாச்சியார் போன்ற படங்கள் தமிழ் சினிமாவில் புதிய பாதையை திறந்தவை. அவரது படங்கள் கதை சொல்லும் விதத்திலும் கதாபாத்திரங்களை வடிவமைக்கும் முறையிலும் எப்போதும் வித்தியாசமாக இருக்கும். இதுதான் நம்ம தமிழ் சினிமாவின் வித்தியாசமான படைப்பாளர் இயக்குனர் பாலா அவர்களின் திரைப்படப் பயணம். அவரது படங்கள் எப்போதும் ஒரு ஆழமான சிந்தனையை நமக்குள் விதைக்கின்றன. உங்களுக்கு பிடித்த இயக்குனர் பாலா படம் எது? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா உடனே செய்யுங்க.